உன்னை அம்மா பார்த்தா எவ்வளவு வருத்தப்படுவாங்க சொல்லு.
எக்ஸாக்ட்லி.
வணக்கம். நேற்று பிக் பாஸ் எபிசோடில் என்னாச்சுன்னா, விக்ரம், திவாகர், சுபிக்ஷா, அரோரா இவங்க 4 பேரும் வெளியில் படுக்க சொல்லிட்டாங்க. முந்தா நாளே பிக் பாஸ்ஸு 4 பேரும் வெளியில் படுத்துட்டு இருக்காங்க. அப்போ விக்ரமும் திவாகர் வந்து இங்கே படுத்துட்டு இருக்காங்க பக்கத்தில் பக்கத்தில். திவாகர் தமிழக மக்களே அப்படின்னு ஆரம்பித்தார். இதை பார்த்த விக்ரம் கடுப்பாகி கதற ஆரம்பிச்சிட்டாரு. சார், உள்ளே இருந்து நீங்கள் மட்டும் கதறலை சார், வெளியே பார்க்குற நாங்களும் தான் கதறிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கமருதீனும் பார்வதியும் அந்த தெய்வீக காதலை பற்றி ரொம்ப டீப்பாக டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கமருதீன் வந்து சொல்கிறாரு, நான் எப்படி வெளியில் போவேன்னு தெரியாது, நீ எதுக்கு வந்து இப்படி சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து அந்த கோபம். அவர் வந்து கேட்குறாரு, நான் வந்து ஒரு பொண்ணை வந்து விருப்பம் இல்லாமல் நான் வந்து எந்த இதுவுமே இதுங்க மாட்டேன் அப்படி சொல்கிறாரு. அப்போ பார்வதி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அழகாக கேமரா முன்னாடி பதிவு பண்ணுறாங்க, நீ வந்து உன் லிமிட்டை கிராஸ் பண்ணிட்டா, நான் வந்து உன்கிட்ட சாதாரணமாக தான் பழகுனேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பிஞ்சு மனசை நொறுங்க வச்சுட்டாங்க. ஒரு பக்கத்தில் பிரவீன், அந்த தாடி அண்ணா, ரம்யா எல்லாரும் சேர்ந்து திவாகர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இனிமேலாவது நம்ம பேசுகிறது வந்து சாதாரணமாக இருக்குமா அண்ணா அப்படின்ட்டு. கண்டிப்பாக அப்படிங்கிற அவர். அப்போ சொல்கிறாரு, ரீல்ஸ்லாம் அதெல்லாம் கண்டிப்பாக பண்ணுவேன், அதெல்லாம் விஜய் சேதுபதியே சொல்லிட்டார பண்ணலாம் அப்படின்னுட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. நம்ம மைண்ட் வாய்ஸ் என்ன ஓடிச்சோ அதை ரம்யா வந்து அழகாக சொல்லிட்டாங்க. உலகமே அழிஞ்சாலும் இவர் ரீல்ஸ் பண்ணுறதை விட மாட்டாருன்னுட்டு. ரம்யா, உண்மையை சொன்ன நீ தெய்வம்மா. வெளியில் பார்வதியும் திவ்யாவும் சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னா, நீங்கள் பண்ணுறதெல்லாம் ரெண்டு பேரும் இதுன்னு தான் பண்ணுறீங்க, ஆனால் வீட்டுக்கு இந்த வீட்டில் இதெல்லாம் தேவையா, அந்த வீட்டுக்கு நீ ஒரு இது இருக்க, உங்கள் வெளியிலேருந்து உங்கள் அம்மா பார்த்தா என்ன நினப்பாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஆமாம் கரெக்டு தான், நானும் அதை தான் யோசிக்கேன் அப்படின்னு பார்வதி நல்ல பிள்ளை மாதிரி தலையாட்டிட்டு இந்த பக்கம் வந்தா, இங்கே சாண்ட்ரா திவ்யா ரெண்டு பேர்கிட்டையுமே அதே இதுதான் போயிட்டுருக்கு. வெளியில் எங்களை பற்றி எப்படி போயிட்டுருக்குன்னு இப்போ பார்வதிக்கு தெரிஞ்சாகணும். அதனால் அவங்கள பற்றி போட்டு வாங்குறாங்களாமா, பேசுகிறாங்க. அப்போது சாண்ட்ராவும் சொல்கிறாங்க, சரி இதில் வந்து ரெண்டு பேரும் சாரி கேட்டு முடிச்சிருங்க, வெளியில் இது வந்து தப்பாக போகாது, உங்கள் வீட்டில் பார்த்தா என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறத அவங்களும் சொல்ல, இவங்களும் அதை பக்குவமாக கேட்டுட்டு வந்துட்டாங்க.
நினைப்பாங்க, இந்த நினைப்பாங்க, அந்த மாதிரி சொல்லிக்க வேண்டாம்.
திவ்யா பார்வதியை பாவம் நம்ம பேசுனதுல ஏதோ மனசுடைஞ்சு போய் சாப்பிடாம இருக்காங்க போலன்னு ஃபீல் பண்ணி அப்படியே வந்து பார்வதியை கூப்பிட வர, பார்வதி இதான் சாக்குன்னு சொல்லி, எங்களுக்கு தெரியும் எப்படிலாம் இதுங்கணுன்ட்டு, நீங்கள் எங்களுக்கெல்லாம் சொல்லித்தர வேண்டாம் அப்படின்னு சொல்ல, உடனே திவ்யாவும் கேட்குறாங்க, இதை நீ வந்து நான் பேசும்போதே சொல்லியிருக்க வேண்டியதானே அப்படின்ட்டு. அப்போது நான் வந்து யோசிக்கிறதுக்கு எனக்கு டைம் வேணும், நான் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு டைம் வேணும்ல, இப்போ தான் யோசித்து புரிஞ்சிருக்கேன். அதனால் எங்கள் வீட்டில் என்ன நினைப்பாங்க அதெல்லாம் நீங்கள் பேசாதீங்க, எங்கள் வீட்டில் என்ன நினைப்பாங்களோ நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி விட்டுட்டாங்க. திவ்யாவும் வருத்தத்தோடு திரும்ப பிரஜனுக்கு வந்து இந்த விஷயம் புரிஞ்சு போச்சு. அவர் வந்து சொல்கிறாரு, வெளியில் என்ன நடக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மக்கிட்ட ஒரு வேளை பேசி வந்து தெரிஞ்சிருக்காங்க போல அப்படிங்கிறத கப்புன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. அப்புறம் பிக் பாஸ் வந்து எல்லாரையுமே லிவிங் ஏரியாவில் உட்கார வச்சுட்டு, இனிமே சூப்பர் டீலக்ஸ் பிக் பாஸ் அப்படி தனித்தனி கிடையாது, எல்லாமே ஒன்று தான், நாமினேஷன் சாப்பாடு எல்லாமே ஒன்று தான் அப்படின்னு சொல்லி சொல்லி விட்டுட்டாரு. அப்புறம் வந்து இந்த வார கேப்டன் வந்து திவ்யா தானே, அவங்கக்கிட்ட டீம் பிரிக்க சொன்னார். டீம் பிரிக்கும்போது நீங்கள் தான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிறதுனால திவ்யாவும் பிக் பாஸ்கிட்ட கேட்க, நீங்கள் வந்து இது பண்ணுங்கள், உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பிக் பாஸும் சொல்லிட்டாரு. இவங்க வந்து டீம் பிரிக்காங்க. அப்போ யாருன்னா விக்ரமை வந்து யாராவது ஏதாவது பேசுகிறாங்க, கெட்ட வார்த்தை பேசுகிறாங்கன்னா அதை வந்து என்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொன்னதுனால எல்லாரும் விக்ரமை வந்து கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஒற்றன் ஒற்றன்னு சொல்லி. விக்ரம் அதை வந்து ஜாலியாக தான் எடுத்துக்கிட்டாரு. இப்போ எதுக்கு எல்லாரும் கத்திக்கிட்டு இருக்கீங்க, கத்தாதங்கன்னு திவ்யா கத்தி சொல்ல, அதை பார்த்துட்டு இருந்த சபரி அவரே அதை ஜாலியாக தான் எடுத்துகிட்டு இருக்காரு, நீங்கள் ஏன் கத்துறீங்க அப்படின்னு கேட்க, உடனே திவ்யாவும் உடனே விக்ரம் கிட்ட நீங்கள் இதை ஜாலியாக எடுத்துக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்க, உடனே விக்ரமும் ஆமாம் எனக்கு இது ஜாலியாக தான் இருக்குது, நீங்கள் ஏன் டென்ஷன் ஆறீங்க அப்படின்னு ஆஃப் பண்ணி விட்டுட்டாரு. அப்புறம் வந்து நாமினேஷன் இது வச்சாங்க. அதில் இப்போ எப்படின்னா ஓப்பன் நாமினேஷன், புதுசாக வந்த 4 பேர், அப்புறம் ப்ரீ பாஸ் எடுத்திருக்க கனி, இவங்கள தவிர எல்லாரையும் நாமினேட் பண்ணலாம். அதில் அரோராவை தவிர அவ்வளோ பேரும் நாமினேஷனுக்குள்ளே வந்தாச்சு. இப்போ உள்ளே வந்திருக்க 4 பேர் எப்படின்னு கேட்க, வீட்டில் உள்ள எல்லாருமே சேர்ந்து எங்களையா நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னு பதிலுக்கு, நாங்களும் உங்ககிட்ட இருந்து என்னவோ எதிர்பார்த்தோம், நீங்கள் அப்படி இருப்பீங்க இப்படி இருப்பீங்க, நீ கடைசியில் எங்கள் கூட சேர்ந்துட்டீங்க, எங்களை கத்தக்கூடாது கத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் அதை தான் பண்ணுறீங்க. அப்புறம் திவாகர் வந்து ஒரு ரீல்ஸ் பண்ணியிருப்பார், இந்த கருணன் படத்தில் உள்ள ரீல்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அமீர் என்ன பண்ணியிருப்பாருன்னா பின்னாடி நின்றுட்டு கைத்தட்டி அவரை வந்து என்கரேஜ் பண்ணிக்கிட்டு இருப்பார். அப்போ கமருதீன் இவர் வினோத் எல்லாரும் சேர்ந்து எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அப்படின்னு சொல்லி பாட்டு பாடி கைத்தட்டிக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்து வச்சுட்டு அவரை சொன்ன நீங்களே இப்போ அவரை பின்னாடி நின்று கையை தட்டிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு போட்டுட்டாங்க. எங்களை கத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்களும் இப்போ அதை தான் பண்ணுறீங்கன்னு எல்லா பீஸும் சேர்ந்து மொத்தமாக அடிச்சுட்டு திவ்யா சாண்ட்ரா 2 பேர் அங்கே நின்று பேசுகிறாங்க. பாத்தியா நம்மக்கிட்ட எப்படிலாம் கேட்டுட்டு எப்படி இந்த பிள்ளை திருப்பி விடுது பாத்தியா அப்படின்னுட்டு. அப்போ சாண்ட்ரா சொல்கிறாங்க, நம்மளுக்கு என்ன எப்படியோ போட்டு அவங்க அம்மா பார்த்து சந்தோஷப்படுவாங்க வா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எபிசோடையும் முடிச்சு விட்டுட்டாங்க. நன்றி.